Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான். இதன் மூலமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளோடு பேச போகிறார். இந்த காரியம் என்ன, எங்க இருக்குன்னா மத்தேயு பதினொன்றாம் அதிகாரத்துல இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அதில் பிரவேசித்த உடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலும் ஏறி இராத ஒரு கழுதை குட்டியை கட்டியிருக்க காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று ஒருவன் உங்களிடத்தில் கேட்டால், இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அதை இவ்விடத்திற்கு அனுப்பி விடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். இந்த சம்பவம் மத்தேயு இருபத்தி ஒன்று மூன்றுல இருக்கு, லூக்கா பத்தொன்பது முப்பத்தி நான்குல இருக்கு. அதுல இவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கும், இன்னொரு இடத்துல இது என்று சொல்லப்பட்டிருக்கும். லூக்கால பாத்தீங்கன்னா அது என்று சொல்லப்பட்டிருக்கும். எதுவோ இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நீங்கள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று கர்த்தர் என்னிடத்துல சொன்னார். சோ இதை பார்த்து கொண்டிருக்க உங்க ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் அவருக்கு தேவை, நீங்கள் ஆண்டவருக்கு வேண்டும், நீங்கள் ஆண்டவருக்கு வேண்டும். இந்த கழுதையை அவிழ்க்கும் போது ஆண்டவர் கொடுத்த ஒரு பாஸ்வேர்டு இது. ஏன் அவிழ்க்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாஸ்வேர்டை தான் ஆண்டவர் கொடுத்தார். இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று ஆண்டவர் ஒரு பாஸ்வேர்டை கொடுத்தார். எந்த ஒரு கம்ப்யூட்டரா இருக்கட்டும், எந்த ஒரு டேபா இருக்கட்டும், மொபைலா இருக்கட்டும், நம்ம ஒரு பாஸ்வேர்டை அடிச்சாதான் என்ன ஆகும், அந்த பொருளை நம்ம உபயோகிக்க முடியும். அது போலதான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ஒரு பாஸ்வேர்டை கொடுத்திருக்கிறார். என்ன? அவருடைய சத்தியத்தை அறிந்து கொள்கிறதற்கு, அவருடைய வார்த்தைகளின்படி கீழ்ப்படுகிறதற்கு, அவருடைய வழியை நாம் தெரிந்து கொள்கிறதற்கு நமக்கு ஒரே ஒரு பாஸ்வேர்டு என்னன்னா, நம்ம ஆண்டவருக்கு தேவை, இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று சீஷரிடத்துல சொன்ன அதே ஆண்டவர் இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்க உங்களை என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க நிறைய பேர் யோசித்து கொண்டிருப்பீங்க, நான் யாருக்கும் தேவையில்லாத ஒரு பொருளா இருக்கேன், செல்லா காசா இருக்கிறேன், இல்லைன்னா ஓரங்கட்டுகிற ஒரு பொருளா இருக்கிறேன், இல்லைன்னா சப்ஸ்டியூட்டா இருக்கிறேன் கேம்ல, என்னை யாருமே மெயினா கூட கன்சிடரே பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் வேஸ்டா இருக்கிறேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் கேமுங்க, அழிந்து போகிற காரியங்கள். ஆனா உன்னையும் என்னையும் உருவாக்கின தேவன் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்க சகோதரனே சகோதரினே, அப்பா அம்மா, உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் ஆண்டவருக்கு வேண்டும். நீங்க இந்த நேரத்துல ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுக்கலாமே. ஆண்டவரே எங்களை வேணும்னு நீங்க கேக்குறீங்களே, நாங்க என்ன செய்யணும், அதை எங்க இடத்துல பேசுங்க சொல்லி ஆண்டவர் இடத்துல நம்ம கேட்கலாமா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஆண்டவரே, நாங்கள் உமக்கு தேவை என்று நீர் எங்களோடு பேசினீரே, அதற்காக உமக்கு நன்றி. உம்மிடத்துல அர்ப்பணித்து ஓடுகிற அந்த வாழ்க்கையை ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் ஆண்டவரே நீர் ஆண்டவரே இடைப்பட வேண்டுமாய் ஆண்டவரே அவர்கள் செய்ய வேண்டுமாய் அவர்களோடு ஆண்டவரே நீர் கிரியை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஆவியானவரே உம்முடைய உதவியை நாங்கள் நாடுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே நாங்கள் உமக்கு தேவை ஆண்டவரே. அப்பா இதுவரைக்கும் ஆண்டவரே எங்களுடைய தேவைக்காய் ஓடினது போதும் ஆண்டவரே. நீர் விரும்புகிறீர் ஆண்டவரே, ஏதோ ஒரு தேவையோடு எங்களை எதிர்பார்க்கிறீர், ஏதோ ஒரு அழைப்போடு எங்களை எதிர்பார்க்கிறீர். அந்த காரியங்களை நாங்கள் செய்கிறவர்களாய் எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம். எங்களுடைய நினைவு, சொல், செயல், நடக்கை எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய சித்தம் உம்முடைய அழைப்பு மட்டுமே இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் எதற்காக எங்களை அழைக்கிறீரோ அந்த அழைப்பை ஆண்டவரே எங்களுடைய மனதில் நிறுத்தினவர்களா நாங்கள் ஓட கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இந்த இரவில யார் யாருக்கு உறக்கம் இல்லையோ ஒவ்வொருவருக்கும் நல்ல உறக்கத்தை தாங்க ஆண்டவரே. தேவையில்லாத பொருளா இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு ஆண்டவரே மகத்தான காரியங்களை படைத்த என்னுடைய தேவனுக்கு அவர்கள் தேவை, நான் தேவை என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீரே பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.